ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவன் சுகம் தந்தார், சமாதானம் தந்தார், சந்தோஷம் தந்தார், ஆகாரம் தந்தார், வஸ்திரம் தந்தார், நல்ல குடும்பம், நல்ல திருச்சபை, நல்ல வேலை, நல்ல பிசினஸ், எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏதோ நடக்க வேண்டிய காரியத்தை குறித்து கவலைப்பட்டது போதும், நடந்த காரியத்தை குறித்து நன்றி சொல்கிறவர்களாய் மாறுங்கள். அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். Praise the Lord. Bible அப்படித்தானே சொல்கிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று. நான் ஒரு உண்மை செய்தியை அறிந்தேன். சவுதி அரேபியாவிலே நல்ல முதியவர் ஒருவர் ஒரு மருத்துவமனையில் படுத்திருந்தார், வியாதியாய். யாரும் அவரை பார்க்க வரவில்லை. அவர் நல்ல வசதியானவர், யாரும் அவரை பார்க்க வரவில்லை. ஆனால் ஒரு சம்பவம் நடந்தது, அது அந்த மருத்துவமனையே ஆச்சரியத்துக்குள்ளாக்கிற்று. என்னவென்றால், இவர் படுத்திருந்த அந்த கட்டில் பக்கத்தில் ஒரு பெரிய ஜன்னல் இருந்தது, ஏசி அறை. கரெக்டாக ஒரு புறா தினந்தோறும் காலையில் வரும், அதில் உட்கார்ந்துட்டு போயிடும். இது அரபு தேசத்திலே சவுதி அரேபியாவிலே நடந்தது. அவர் முதியவர் பலகீனமாக இருக்கிறார், அவர் ஒன்றும் சொல்லவில்லை. இதை பதிவாய் பார்த்த ஒரு செவிலிய பெண், நர்ஸ், அந்த ஜன்னலை திறந்தாள். திறந்த அடுத்த மாத்திரத்திலே ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த புறா ஓடி வந்து அந்த சாய்வு படுக்கையில் படுத்திருந்த அவர் மேல் அட்டி கொண்டது. பல நிமிடங்கள் அவரோடு கொஞ்சி குலாவி போய்விட்டது. அந்த செவிலிய பெண் அவரிடத்தில் விசாரித்த போது நடந்த உண்மை என்ன தெரியுமா? இது ஒரு நாள் மாத்திரமல்ல, அவர் இருந்த நாள் வரையிலும் காலையிலே இந்த புறா வரும், ஜன்னலை திறப்பாங்க, இவற்றை கொஞ்சி குலையாடு விளையாடும் போயிடும். அவர்கிட்ட கேட்டபோது அவர் மென்மையான குரலில் சொன்னார், நான் தனித்து விடப்பட்டேன், என் வாழ்வில் நான் மாத்திரம், எனக்கு நல்ல சுகம் பலன் இருக்கும்போது எனக்கு புறாக்கள் மேலே கவர்ச்சி உண்டாயிற்று. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான புறாக்கள் என்னை தேடி வரும். நான் அவருக்கு தானியம் கொடுத்து அதை கவனிப்பதிலே என்னுடைய நேரத்தை செலவழித்தேன் என்று சொன்னார். நீங்கள் பார்க்க முடியும், அந்த காலங்களில் ராஜாக்கள் புறாக்களை கடித தொடர்புக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். நினைக்கிறேன் ட்விட்டரா இன்ஸ்டாகிராமா ஏதோ அவருடைய அந்த எம்ப்ளம் வந்து புறா மாதிரி போட்டிருக்கும், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நான் மும்பையில் கேட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தா லட்சக்கணக்கான புறாக்கள் இருக்கும், ஜனங்கள் தானியம் வாங்கி போடுவார்கள். புறா கள்ளம் கபடு இல்லாது எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சொந்த வீட்டுக்கு வந்துடும். ஆச்சரியப்பட்டு போனார்கள். பாருங்க, அது தேடி இருக்குது, எஜமான தேடி இருக்கு, காணலையே, எஜமான காணலையே, தேடி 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 கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடித்தால் அவர் மருத்துவமனையில் இருக்கிற நாள் வரையிலும் ஹல்லேலூயா அது தேடி வந்திருக்கிறது. ஏன் அவருக்கு வேற தூரத்து உறவினர் இல்லையா?
ஏன் சொந்த உறவினர்கள் யாரும் இல்லையா? எல்லா மனிதர்களும் கைவிட்ட போதும் ஒரு பகுத்தறிவற்ற ஒரு புறா தேடி வந்திருக்கிறதே, எவ்வளவு நன்றி. பாருங்க, இவர் நன்மை செய்தார், அது நன்றி உள்ளதாக இருக்கிறது. இயேசு நமக்கு நன்மை செய்தார், நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
கொலோசியர் 3:15. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது.
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள்.
இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டீர்கள்.
நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயிருங்கள்.
நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயிருங்கள். கொலோசியர்லே ஆண்டவர் தெளிவாக எழுதுகிறார். அவர் சமாதான பிரபு, அவரே சமாதான காரணர். அவருடைய இருதயங்களை சமாதானத்தில் நிரப்பியிருக்கிறார். நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. நன்றி கெட்டவர்களும் துரோகிகளும் வாழ்கிற காலத்தில் ஹல்லேலூயா, அவர் நம்மை சுகமாக்காமல் இருந்தால் என்றைக்கோ மாண்டிருப்போம். அவர் தரமான கல்வியை தராமல் இருந்தால் இந்த அரசு வேலையோ உயர்ந்த பதவியோ கிடைத்திருக்காது. ஒன்றுமில்லாமல் இருந்த போது நல்ல பிசினஸ் தந்தாரே, நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல திருச்சபை, நல்ல ரட்சிப்பு, நல்ல அபிஷேகம், நல்ல வாழ்க்கை தந்தாரே. நன்றி உள்ளவர்களாருங்கள். நன்றி சொல்லுங்கள். கர்த்தரை துதியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் ஒவ்வொரு நாளும் நீர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி அறிதல் உள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும் கிருபை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.